ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், rava khichdi எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம்.
ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தனியாக ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
அது கூடவே பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ஒரு 4 முந்திரி சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது நல்லா வதங்கட்டும். இப்போ அது கூடவே தக்காளி சேர்த்துக்கலாம். அது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு, beans, carrot டை போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
புதினா இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க.
கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் ஒரு டம்ளர் rava எடுத்திருக்கேன். அதுக்கு 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கணும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க.
நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
லாஸ்ட்டாக இறக்கும் போது நெய் சேர்த்து இறக்குனா சூப்பரான rava khichdi ரெடி ஆகிடும். இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் வந்து உடச்ச கடலை சட்னி தான்.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.